பாலத்துக்கான முதலாவது அடிக்கல் வச்சிருக்கணும் பாருங்க.
இன்றைக்கு இந்திய ராணுவம் ஊதுபத்தி கொளுத்தி கற்பூரங்களை காட்டி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
Anpu Tamil உறவுகள் வணக்கம். இன்றைக்கு எங்க நிற்கணும்னு சொல்லிட்டுனா, இன்றைக்கும் கண்டாவளை பிரதேசத்தில் இருக்கின்ற, கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற கண்டாவளை பிரதேசத்தில் இருக்கின்ற, அதாவது புளியம்பொக்கணை அந்த பாலத்தில் அணைக்கிற வந்து இன்றைக்கு தான் வந்து இந்திய இராணுவத்தினர் தங்களுடைய பாலங்களை போடுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து தற்போது பாலத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி தான் இருக்கப்போது. வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலி பார்ப்பதால் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலி பாருங்கள். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். ஊதுபத்தி கொளுத்தி வந்து ஸ்டார்ட் பண்ண போய் நம்ம வேலையை வந்து இப்போ வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து வேலையை வந்து தொடங்கி இருக்கோம். வந்து இன்றைக்கு வந்து 7வது நாளுக்கு பிறகு வந்து இந்த வேலை தொடங்கி இருக்கணும். இன்றைக்கு நடக்கின்ற நிகழ்வுகள் அனைத்தையும் பதிவு பண்ண போகிறோம். முதலாவது பாலத்துக்கான முதலாவது அடிக்கல் வச்சிருக்கணும் வேற முன்னுக்கோ. பாருங்க, வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கிறாங்க.
இதில் பாருங்க, முன்னுக்கு இதெல்லாம் அளந்து கொண்டு நிற்கிறோம் பாருங்க. அளந்து அளந்து அளவுகள் எடுத்து கொண்டு நிற்கணும். இப்போ இந்த வேலைகள் முடிஞ்சது பிறகு தான் அவைய வந்து பாலம் போடுறதுக்கான ஏற்பாடுகளை வந்து ஃபுல்லாக செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இதில் வந்து அளந்து கொண்டு இருக்கணும். இப்படி அளந்த முடிய தான் இதில் போட போயினோம் பாருங்க. இதில் பாருங்க, 1 2 3 தளம் போட்டு வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. செய்து கொண்டிருக்கணும், வேலை இன்னும் முடியலை. இதில் முன்னுக்கு பாருங்க, ஸ்லீப்பர் கட்டை வந்து அடுக்கி கொண்டிருக்கணும் பாருங்க. மூன்றாவது கட்டை தளத்தை இப்போ போட்டு கொண்டிருக்கணும். இதில் அப்படியே போட்டு கொண்டிருக்கணும். இந்திய இராணுவம் வந்து 1 2 3 தளத்தை போட்டுட்டு இப்போ போயிடணும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட போயிட்டு வந்து தான் மற்ற எடுக்க போயினோம். பாருங்க, இதில் 3 தளம் போட்டிருக்கேன். அப்படி இப்படியே முன்னே போட்டிருக்கணும். அந்த வேலை இன்னும் முடியலை. இதில் பாருங்க, போட்டு கொண்டிருக்கணும். இங்கால 3 தளம் போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு ஒரு மில்ல எல்லாம் சாப்பிட போயிட்டோம் போட்டுட்டு. இதெல்லாம் அப்படியே செட் பண்ணி வச்சிருக்கணும் முன்னுக்கு. இனி வந்து இப்படி அடுத்தடுத்து கொழுவுறதுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணி வச்சிருக்கணும் பாருங்க. பாருங்க, அதில் உருக்குனது எல்லாத்தையும் கலட்டி கொண்டிருக்கணும், மேலே இழுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் பாருங்க, இப்போ மெட்ட பக்கத்தை கலட்டி மேலே இழுக்க போயினோம். பாருங்க, அந்த கம்ப்ரஸர் பண்ணுற மிஷினை பாருங்க. இந்த பெரிய மிஷின் உண்டு, கிட்ட நின்று எடுக்க தான் தெரியுது பாருங்க. அங்கால சைட்டெல்லாம் அப்படியே சைட்டாக பாருங்க, எல்லாம் முறுக்கிருக்கணும்.
கலட்ட போயினம் போல இருக்கு. பாருங்க, ஒரு ஆளை தள்ளி இழுத்து கொண்டு போகுது பாருங்க. ஊஞ்சல் ஆடுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த பெரிய வெயிட் எவ்வளோ சொன்னோ தெரியாது. வெயிட்டை பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படி நம்ம அதை கீழே போடுறதுக்கு. ரைட், பாருங்க எவ்வளோ மெது மெதுவாக உறக்கினமுண்டு.
உண்மையிலேயே வந்து தற்போது வந்து இந்திய இராணுவம் வந்து தங்களுடைய வேலையை ஆரம்பித்து அவர்கள் வந்து போயிட்டோம். தற்போது வந்து ஆர்டிஏயோட வேலை தான் நடந்து கொண்டிருக்கு. அவர்கள் வந்து இந்த பாலத்தை அதாவது மறைச்சி தண்ணி வர மறைச்சி போடுறதுக்கான கல்லுகள் மற்றது மண் கான்கிரீட் எல்லாம் போட்டு செய்ய வேண்டிய வேலை தான் தற்போது நடந்து கொண்டிருக்குது. இந்திய இராணுவத்தினர் வந்து ஏனைய வேலைகளை செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம். இதோட மற்றது முன்னுக்கு வந்து இதுக்குரிய அந்த கல்லுகள் எல்லாம் வந்து பறிச்சிருக்கிறோம். உங்களுக்கு அதையும் நான் கொண்டு காட்டுறேன். அதோட வந்து காணொலியை நிறைவு செய்கின்றேன். உங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் மட்டப்படுத்தி இந்த பாதையை போட்டதுக்கு பிறகு தான் இந்திய இராணுவம் வந்து முழுமையான வேலைகளை வந்து தொடங்கினோம் என்ற விடயங்களையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதில் பாருங்கள், நான் முதல் சொன்ன அந்த கல்லுகள் இந்த கிரவுல்கள் எல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். கிரவுல் கல்லுகள் இதுகளை தான் எடுத்துக்கொண்டு அதுக்கு நிரப்ப போயின மினித்தான் பாருங்கள். இங்கே இந்த சல்லிகள் எல்லாம் பறிச்சிருக்கணும், அங்கெல்லாம் பறித்து இப்படியே பறிச்சிருக்கணும். இந்த இதை கொண்டு போய் அந்த முதல் காட்டினம் அந்த அவைய உருக்கி கொண்டிருக்கணும் அந்த பெரிய எல்கேடர் பட்டங்கள் அதுகளுக்குள்ள போட்டு கொங்கிரீட் அடித்து மட்டப்படுத்தி தான் அதுக்கப்புறம் தான்
இன்றைக்கு இந்திய இராணுவம் ஊதுபத்தி கொளுத்தி கற்பூரங்களை காட்டி வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். ஏனென்றால் அந்த சூழ்நிலைகளும் அப்படியே தான் இருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி இதுவரைக்குமான வேலை திட்டங்கள் முழுமையடையாதபடியாக வந்து அவர்களும் வந்து அவர்களை வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை தற்போது நிலவி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மழை காரணமாக வெள்ளம் காரணமாக நிறைய இடர்பாடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வேலைகளை செய்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேறொரு உறவுகளை இத்துடன் எனது காணொலி நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.